குருவே சரணங் சாமி, குருவே சரணம். அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. சத்குருவே சரணம். ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆன்மீக கலாச்சாரம். குருவே சரணம் சாமி. வணக்கம் பத்மேஸ்வரி அம்மா, வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் லைக்கா, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னு ஐயா கிட்ட வேண்டிக்கிறேன் ஐயா. குருவே சரணம். குருவே சரணங் சாமி. குருநாதா, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி சாமி. சத்குருவே சரணம். வாங்க மீனம்மா, வாங்க மீனம்மா. லோகேஷ் ஒரு ஐயாவோட ஆசீர்வாதத்தால் எல்லாம் சிறப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்கம்மா. சத்குருவே சரணம். நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. பாலசுப்ரமணியம் ஐயா வாங்க ஐயா வாங்க. குருவே சரணம் ஐயா, குருவே சரணம். தேவி அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். குருவே சரணம்மா. பத்மேஸ்வரி அம்மா வாங்க, குருவே சரணம். வீரமணி ஐயா வாங்க வாங்கம்மா, வாங்க ஐயா வாங்க. வீரமணி ஐயா, 2 நாளாக லைவ் போட முடியலைங்க. குருவே சரணங்க ஐயா. நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. சத்குருவே சரணங்க சாமி. 15 பேர் பார்க்குறீங்க, 5 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹாய் வணக்கம் வணக்கம் சாமி. கலா அர்ஜுனன் ஐயா வணக்கம் ஐயா. மறுபடியும் நம்மளோட நேரலை நாளைக்கு காலையில் 11 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் இந்த நேரலை பிரார்த்தனையும், நாளைக்கு இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நேரலை பிரார்த்தனை இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சாமி நேரலை இல்லையான்னு சொல்லிட்டு. அதனால் நேரலைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி சாமி. சத்குருவே சரணம். அதனால் சரி எல்லாம் இரவு நேரத்தில் ஒரு கால் மணி நேரம் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கலான்னு வந்திருக்கிறோம். வணக்கம் வணக்கம் சாமி, வணக்கம். ஆரஞ்சு ஐயா வணக்கம்.
தர்ஷன் ஐயா வாங்க, குருவே சரண் ஐயா, குருவே சரணம். முருகேசன் ஐயா வாங்க, தினேஷ் ஐயா வாங்க, குருவேசன் ஐயா, குருவேசன். ஹரிபிரசாந்த் ஐயா சத்குருவே சரணம். வீரமணி ஐயா வாங்க, குருவே சரணம், வணக்கம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாங்கம்மா ராசிபுரம் வசந்தமணியம்மா, சத்குருவேஷன். உங்களுடைய பொண்ணு நல்லபடியாக நவீனா வந்து உங்களோட இடத்துல வந்து சேரணும் பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. தினேஷ் ஐயா, தினேஷ் அதை தம்பி வந்து நல்லபடியாக வாய் பேசாமல் இருக்கிறாரு. அவர் நல்லபடியாக வாய் பேசணும் இப்போ வேண்டிக்கிறேங்கம்மா. வசந்தாமணியம்மா, சத்குருவே சரணம், சத்குருவே சரணங்க சாமி. 5 பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க. நம்ம இன்னும் லைக் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துடும், சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. யாராவது லைக். குருவே சரணங்க சாமி. ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இந்த இரவு நேரத்தில் எல்லாரும் நல்லபடியாக ஐயா பிரார்த்தனை செஞ்சுட்டு ஓம் சத்குரு சச்சிதானந்த பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் அப்படி சொல்லிட்டு அனுதினமும் சாப்பிடுங்க. அனுதினமும் நீங்கள் சாப்பாடு செய்யும்போது நல்லா சாமி பிரார்த்தனை பண்ணிவிட்டு சாப்பாடு செய்யுங்க. எல்லாருக்கும் எல்லாம் நல்லா மாற்றம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கெல்லாம் நேற்று பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போயிருந்தேன், மனைவி வீட்டுக்கு போயிருந்தேங்க. போயிட்டு மாசாணி அம்மன் அம்மா நல்லா தரிசனம் செய்துட்டு அழுக்கு சித்தர்கள் அவர் அழுக்கு சித்தர் ஐயாவை தரிசனம், வேட்டைக்காரன் புதூரில் அழுக்கு சித்தர் சுவாமி தரிசனம் செய்துட்டு இன்னைக்கு கோடி சுவாமிகளையும் தரிசனம் செய்துட்டு நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் தான் வந்தோம். இன்றைக்கி நேரலை போட முடியலைங்க சாமி. அதனால் நாளையிலேருந்து கட்டாயம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கட்டாயம் நான் நேரலை போட்டுருவேன். ஏன்னா மக்களும் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆலயத்துக்கு வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க. நிறைய பேர் வந்து நேரலை முடிஞ்சு கூட கால் பண்ணுறீங்க சாமி. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எதாக இருந்தாலும் பேசி அனுப்பிச்சு வைங்க. ஏன்னா இங்கே மக்கள் வந்துட்டு இருக்கும்போது நம்ம அந்த ஃபோன் எடுத்து பேச முடியாது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிச்சு வைங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு அதை கட்டாயம் பார்த்துட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேங்க சாமி. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணங்க சாமி. வாங்க மல்லிகம்மா, சத்குருவே சரணம்மா, குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். சந்தோஷ்குமார் நல்லபடியாக இருக்கும்னு வேண்டிக்கிறேன். ரவி ஐயா வாங்க, குருவே சரணம்.
சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம். அருள் பிரகாஷ் ஐயா காணோம், லக்ஷ்மி அம்மா வரல, அப்புறம் கயல்விழி அம்மா வரல, அப்புறம் கலா அம்மா வரல, அப்புறம் பார்த்தீங்கன்னா லதா அம்மா கூப்பிட்டுருந்தாங்க, எடுக்க முடியல சாமி. நான் 4 நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படிங்களா வசந்தாமணிம்மா, நாளைக்கு கால் பண்ணிக்கலாம், பேசிடலாங்கம்மா, சரிங்களா? ஹரி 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 பிரசாந்த் ஐயா வாங்க ஐயா, வாங்க வாங்க. அதாவது நம்ம குரலை கேட்கறதுக்காக இந்த நிகழ்ச்சி வந்திருக்கிறீங்கல்ல, அதுவே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். கருப்புசாமி ஐயா வாங்க, குருவே சரணம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம முகம் பார்க்க முடியலனாலும் இந்த குரல் கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க. ஏன் நான் இந்த இரவு நேரத்தில் நம்ம எல்லாம் லைட்லாம் ஆஃப் பண்ணி ஆத்மார்த்தமாக ஒரு 10 நிமிஷம் உட்காருவோம். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்ம உங்ககிட்ட முகம் பார்த்து பேச முடியாது. ஏன்னா ஆத்மார்த்தமாக உட்காந்துட்டு இருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் சாமி உங்ககிட்ட. அதனால ஐயா கட்டாயம் உங்களுடைய குறைநிறைகள்லாம் ஐயா நல்லபடியாக சரி செய்து கொடுத்து எல்லா மாற்றத்தையும் சாமி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். சரிங்களா? குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணங் சாமி. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. சிவபெருமாள் ஐயா வாங்க, சிவமா வாங்க வாங்க வாங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்ருக்குறீங்க, நிறையா மக்கள் பார்க்குறீங்க. ஆனால் லைக் வந்து 7 லைக் தான் போட்டிருக்கிறீங்க. ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணி அப்போ தான் நீங்கள் எத்தனை பேர் இங்கே நம்ம நிகழ்ச்சி பிடிச்சிருக்குதுங்கிறது தெரியும். அப்போ 7 பேர்த்துக்கு மேலே தான் நம்ம நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சாமி. பரவாயில்ல, நாளைக்கு காலையிலேருந்து நம்ம நேரலை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நிறைய பேர்த்துக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சாமி நீங்கள் வச்ச பிரார்த்தனை சிறப்பாக நல்லபடியாக நடந்துச்சு, மறுபடியும் எப்போ நேரலைக்கு வருவீங்க, ஒரு முறையாவது உங்களை பார்த்தா தான் நமக்கு தூக்கம் வருதுன்னெலாம் நிறைய பேர் போட்டிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சாமி. மனோமா வணக்கம். Please don't also visit for loss Palani. அப்படிங்களா? சரி சரி சரிங்க. மல்லிகாம்மா வாங்க, குருவே சரணம். ஜெயபிரகாஷ் ஐயா வணக்கம். ஹரிபிரசாந்த் ஐயா வணக்கம். மல்லிகாம்மா குருவே சரணம். சாப்பிட்டாச்சுங்களா மல்லிகாம்மா? சர்க்குருவே சரணம். 12 பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க, 77 பேர் பார்க்குறீங்க சாமி, ரொம்ப மகிழ்ச்சி. 12 பேர்த்துக்கு தான் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துடும், சரிங்களா? இப்போ ரெண்டு தடவை இப்படி ரெண்டு தடவை தொட்டிங்கன்னா லைக் விழுந்துடும், சரிங்களா?
குருவே சரணம். உதயகுமார் ஐயா வாங்க வாங்க. குருவே சரணம் ஐயா, குருவே சரணம். புதுசாக பார்க்குறவங்க நியூன்னு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்மளோட சேனலை. நாளைக்கு 10 மணிலேருந்து 11 1 மணி வரைக்கும் நேரலை இருக்குது. நாளைக்கு 3 மணி நேர நேரலை, சாயங்காலம் 3 மணி நேரம் நேரலை இருக்குது. வாங்க எஸ்எஸ் வால் ஐயா வணக்கம்மா, வணக்கம். குருவே சரணம். கண்ணன் ஐயா, மது சுவாமி ஐயா வணக்கம் வணக்கம். கண்ணன் மது சுவாமி ஐயா வணக்கம். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாரும் தினசரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஐயா நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு குடிச்சிட்டு தூங்குங்க. கட்டாயம் நல்லா தூக்கம் வரும்னு வேண்டிக்கிறேன். நியூ சார் அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி சாமி. நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு தொடர்ந்து இந்த நேரலை பிரார்த்தனை மறுபடியும் நாளையிலேருந்து தொடங்கும். அதனால் கிட்டத்தட்ட 2-3 நாளாக மக்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட 200-300 மிஸ்டு கால் வந்திருக்குதுங்க சாமி. அதனால் நாளைக்கு எல்லாமே முழுசாக அவங்களுடைய ஃபோன் கால்லாம் அட்டன் பண்ணுறது தான் நம்ம இந்த 3 மணி நேரமும் நம்மளோட வேலைங்களே. சரிங்களா? சத்குருவே சரணம். அதனால் யாராக இருந்தாலும் நாளைக்கு 10:30 மணிக்கு மேலே வந்துடுங்க. சாமி நான் சாட்சி சொல்ல வேண்டும், இப்போது நடக்கும் சத்குரு சரணம். அப்படிங்களா? சொல்லுங்கம்மா, என்ன சாட்சின்னு சொல்லுங்கள். நந்தகுமார் ஐயா வாங்க, குருவே சரணம். பிரவீன் ஐயா வணக்கம் வணக்கம். அல்லிமுத்து ஐயாக்கு வணக்கம் வணக்கம்மா, வணக்கம் சாமி, வணக்கம். அல்லிமுத்து ஐயா வணக்கம். குருவே சரணம். எனக்கு அப்படிங்களா? சரியாயிரும் சாமி, கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணுக்கு சீக்கிரம் உடம்பு சரியாயின்னு வேண்டிக்கிறேன். குட் நைட்டுங்கம்மா, குட் நைட்டு எஸ் அம்மா சாந்திம்மா, குட் நைட். ரவி ஐயா வணக்கம். பத்மேஸ்வரம் வணக்கம். என்ஆர் வசந்தா வசந்தம்மா இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சத்குருவே சரணங்க சாமி, குருவே சரணம். ஏதோ 10 நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு நம்ம நாளைக்கு காலையில் மறுபடியும் நம்மளோட நேரலை தொடங்கலாம். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாம் சிறப்பாக இருக்கட்டும் சாமி. குருவே சரணம். குருவே நாராயண நாராயண நமசிவாய. வாங்க நாரதர் ஐயா வாங்க ஐயா, நாரதர் ஐயா குருவே சரணம் ஐயா, குருவே சரணம். ரித்திக் ஐயா வாங்க, குருவே சரணம். கேஎல் விஜய் ஐயா வாங்க, வணக்கம் சாமி, வணக்கம். குருவே சரணம். உதயகுமார் ஐயா வாங்க, குருவே சரணம். 17 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. எத்தனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம போடுற அந்த நிகழ்ச்சி நம்மளோட யூடியூப் சேனலில் உள்ளே போய் பாருங்கள். நம்ம தினசரி மக்களுக்காக பிரார்த்தனை வைக்கிறோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறை சேவையால் பிரார்த்தனை வைக்கிறோம். எல்லாருடைய குறை நிறைகளும் நீங்கி எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு பிரார்த்தனை வைக்கிறோம். எல்லாரும் இறைவனோட அருளால் சிறப்பாக இருக்கணும் சாமி. மறுபடியும் நாளைக்கு காலையில் 10:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் கூட்டு பிரார்த்தனை இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கலாம். சத்குருவே சரணங்க சாமி, குருவே சரணம். விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, நம் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா.
குருவே சரணங் சாமி. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். நாளைக்கு மறுபடியும் உங்களோட இணைந்து பேச அடியேன் சிவபுஷ்பராஜ். தொடர்ந்து நாளைக்கு பேசலாங்க சாமி. நாளைக்கு காலையில் 10 மணிக்கு நேர்முகமாக பிரார்த்தனை. சத்குருவே சரணம்.